என்னன்னா, இந்தியாவில் நீங்கள், இந்தியா இல்லை உலகம் முழுவதுமே வந்து நீங்கள் வந்து ஃபாசில் ஃபியூயல் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, பெட்ரோல் டீசல்ல இருந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, நிலக்கரி உட்பட பயன்படுத்தக்கூடாதுன்னு. எனவே வந்து ரினியூவபிள் எனர்ஜிக்கு போங்க, க்ரீன் எனர்ஜிக்கு போங்க, நீங்கள் வந்து சோலார் பவருக்கு போங்க, அல்லது விண்டுமில் எனர்ஜிக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்ட், எல்லாரும் போகணும். பட் ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு 12 ஜிகாவாட், ஒரு ஜிகாவாட்டுங்கிறது 1000 மெகாவாட், 12,000 மெகாவாட் இவங்க இதில் உற்பத்தி பண்ணுவாங்க. அதை வந்து Solar Energy Corporation of India என்கிற ஒன்றிய அரசினுடைய நிறுவனம் அதை வாங்கி அது எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இவ்வளவு பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கமுதியில் அதானி ஒரு பவர் பிளான்ட் போட்டிருக்காரு, சோலார் எனர்ஜி. அது வந்து 656 மெகாவாட். ஆக்சுவலாக இந்த 656 மெகாவாட் அந்த ஒரு யூனிட்டுக்கு நம்ம எவ்வளோ கொடுக்குறோம் தெரியுமா? 7 ரூபா ஒரு பைசா கொடுக்குறோம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் எந்த நிறுவனத்திடமிருந்தும் 7 ரூபா ஒரு பைசா வாங்குறதில்லை. தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் இருக்குல்லையா, இப்போ தூத்துக்குடி அனல் மின் நிலையம் வந்து கிட்டத்தட்ட 40 50 வருஷம் ஆச்சு. ரொம்ப அவுடேட்டட் டெக்னாலஜி. அதில் கூட உங்களுக்கு 3-6 ரூபா அதுக்கு மேலே வந்து உற்பத்தி செலவு வர்றது. அப்படி இருக்கையில் இதுக்கு வந்து ரா மெட்டீரியலே கிடையாதுல்ல. அதுக்குன்னா நீங்கள் வந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணணும், கொண்டு வரணும், அல்லது வந்து ஃபியூல் ஆயில் போடணும், இது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது 7 ரூபா ஒரு பைசா வரும். ஸோ மொத்தமாக இந்தியாவினுடைய எல்லா மூலைகளிலும் மிகப்பெரிய அளவிற்கு அவர்கள் இந்த மாநிலங்களை மொட்டையடிக்கிறாங்க. மாநிலங்களை மொட்டையடிப்பது என்பதனுடைய பொருள் என்னன்னா, அவன்கிட்ட அதிகமாக வாங்கினா நம்மகிட்ட அதிகமாக தானே வாங்குவாங்க. தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் 1.5 லட்சம் கோடி வரை அதுக்கு வந்து லைபிலிட்டிஸ் இருக்குது, அது வந்து கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 1.5 லட்சம் கோடி எப்படி வந்தது? இப்படி பல பேர் இப்படி இருந்தால் 7 ரூபா ஒரு பைசா கொடுத்ததை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அநேகமாக அதானி அங்கே எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரோ அதை விட அதிகமான தொகை நாம் கொடுத்துருப்போம். ஸோ இப்படி நீங்கள் இந்தியா முழுவதும் உங்கள், நான் என்ன கேட்குறேன், ஒரு மாநிலம் வாங்கினா என்ன, வாங்கலைன்னா என்ன, அதுக்கு 1750 கோடி ரூபா கொடுப்பீங்களா ஆந்திராவுக்கு? ஒரு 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 மாநிலத்துக்கு 1750 கோடி ரூபா நீங்கள் லஞ்சமாக கொடுக்குறீங்கன்னா எவ்வளவு திரும்ப வாங்குவீங்கன்னு இல்லையா? சோலார் பவர் கார்பரேஷனுடைய வேலை இதுவா? அது ஒரு ஒன்றிய அரசினுடைய நிறுவனம். அதாவது Life Insurance Corporation of India, Shipping Corporation of India மாதிரி Solar Energy Corporation of India, அது ஒன்றிய அரசினுடைய. அவங்க அதானிக்கிட்ட வாங்கி மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. அதானிக்கு சேல்ஸ் ஏஜெண்டா எப்படி இருக்க முடியும்? அதை பேசாமல் எப்படி இருக்க முடியும்? வயநாடு ஒரு பேரழிவு, நம்ம பேசலையா? நம்ம இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் தூத்துக்குடியில், நெல்லையில், சென்னையில் வெள்ளம் வந்தபோது கொடுக்கலைன்னு இவ்வளவு மோசமான விஷயத்த பேசாமல் என்ன பண்ணுறது? போன ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி தொடங்கி இவ்வளவு காலமாக ஒரு நீ விஸ்வகுருன்னு பேசிக்கிட்டு வெக்கமில்லாமல் நீங்கள் வந்து ஊர் ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்கள் நாடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், உங்கள் போலீஸ் ஸ்டேஷன் இயங்க முடியாது, 60,000 பேர் இன்றைக்கும் நீங்கள் வந்து அகதிகளாக உங்கள் நாட்டில் இருப்பாங்க, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியாது, முதியோர்கள் சோகம் இல்லாதவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிற போது அதை பற்றி பேசாமல் வேற எதை பற்றி பேசுறது? அதாவது கென்யாவில் அதானியோட போட்ட ஒப்பந்தத்தை கென்யா ஒப்பந்தம் பண்ணி ரத்து பண்ணியிருக்கு. ஒரு ஏர்போர்ட் நடந்துகிட்டு இருக்குது, அதை ரத்து பண்ணிட்டாங்க. கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட் ஒன்று ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணிட்டு அந்த ஒப்பந்தம் போட்டபோது இருந்த முன்னாள் பிரதமர் என்ன சொல்றாரு, முதலமைச்சராக இருக்கிற போது நரேந்திர மோடி தான் இவரை எனக்கு அறிமுகப்படுத்தினாருன்னு சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவில் விண்ட் எனர்ஜிக்கு அந்த நாட்டில் அது பிரச்சனையாகுது. பார்லிமெண்ட்ல பேசுறாங்க. அந்த வேற வழி இல்லாமல் அந்த நாட்டினுடைய எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர், எலக்ட்ரிசிட்டி செக்ரட்டரி என்ன சொல்றாரு, அந்த போர்டோட சேர்மன் என்ன சொல்றாரு, ராஜபக்சவிடம் நரேந்திர மோடி பேசியிருக்காரு, இதை கட்டாயம் அவங்களுக்கு தான் கொடுக்கணுன்றாரு, வேற வழி இல்லை, எனவே சிங்கிள் கோர்ட்டில் அவருக்கு கொடுக்குறோன்னு சொல்றாங்க. பிறகு அந்த நாட்டு பாராளுமன்றத்தில் வந்த பிறகு நாடுகளுக்கிடையேயான ஒப்பந்தம்னா பரவாயில்ல, ஒரு நிறுவனத்து நம்ம ஒரு ஒப்பந்தம் கொடுக்குறோன்னா அது வந்து காம்படிட்டிவ் பிட்டிங் தான், நிறையா நீங்கள் டெண்டர் கேட்டு அதெல்லாம் தான் பண்ணணும், இது இப்படி பண்ணுறது சரியில்லை அப்படின்னு பேசுறாங்க. ஸோ எவ்வளவு அவமானம்! ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு அதானிக்கு வேலை பார்க்குறத தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அதானினா அவர் சூப்பர் அதானி, அல்லது அவர் மோடினா இவர் வந்து ஜூனியர் மோடி, அப்படிதான் வைக்கணும். உங்க ரெண்டு பேரும் ஒருத்தர்ட்ட இருந்து ஒருத்தர் பிரிக்க முடியாது. நாடாளுமன்றத்தில் விவாதம் வருது, அதுக்கு பதில் சொல்லும்போது அதானின்னு ஒரு வார்த்தையை பேசினாரா? அந்த வார்த்தையை பயன்படுத்திய அதானிங்கிற ஒரு பேரை சொன்னதுக்காக மஹுவா மொய்த்ராவை தூக்கி நீங்க பேச விடாம பண்ணீங்க, நாடாளுமன்றத்துக்கு வெளியே தூக்கி போட்டீங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியே பறிச்சிங்க, வீட்டை காலி பண்றதுக்கு டைம் கூட கொடுக்காம ஒரு சிங்கிள் உமன் என்பதை பற்றி கூட கவலைப்படாம வீட்டை காலி பண்ணி வெளியே அனுப்புனீங்க. இதுக்கு பேர் என்னதுன்னு சொல்லுங்க. நீங்க செபி நாங்க இதெல்லாம் சரி பண்றதுக்கு இருக்கோம்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அதே செபி என்ன பண்ணுது, அதனுடைய சேர்மன் இன்னைக்கு வந்து பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி கூப்பிட்டா 2 தடவை கூப்பிட்ட போதும் எனக்கு வேற வேலை இருக்கு. இந்த நாடாளுமன்றத்தில் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூப்பிடும்போது வேற வேலை இருக்குன்னு சொன்னா கையில விலங்கு போட்டு இழுத்துட்டு வரக்கூடாது. அப்ப நீங்க அதானிக்கு சேவை செய்யறாங்கன்னா நீங்க வந்து மாதவி புச்சை விட்டுருவீங்க. அதானிக்கு சேவை செய்யறதுக்காக இங்கிருந்து போனாங்க அருந்ததி பட்டாச்சாரியா, ஆஸ்திரேலியால போய் கோல்ஃபீல்டுல ஒப்பந்தம் போடுறதுக்காக அதானி போறாரு. ஒரே விமானத்தில் நரேந்திர மோடியும் அருந்ததி பட்டாச்சாரியாவும் கௌதம் அதானியும் போறாங்க. நீங்க அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க. நீங்க வந்து போன வருஷம் மார்ச் மாதம் 17 நினைக்கிறேன், 17ஆம் தேதி FBI அதானியினுடைய தம்பி பையன் சாகர் அதானியை கைது பண்ணுது. எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ல இருந்து விவரங்களை எடுக்குது. இந்தியாவில் ஏதாவது ஒரு பத்திரிகையில் வந்திருக்கா, ஏதாவது ஒரு டிவியில் வந்திருக்கா? அவ்வளவு பவர்ஃபுல்லாக அவனால் மறைக்க முடியுது இல்லை. தேசத்துக்கு அவமானம் அது இது இதெல்லாம் விட்டுருங்க. இவன் கூட 10 ரூபா கொடுத்து அவன்கிட்ட நீங்கள் வந்து எலக்ட்ரிசிட்டி வாங்குனீங்கன்னா அதுக்கான காசை நீங்களும் நானும் தான் கட்டணும். எவனோ கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கு நான் ஏன் கட்டணும்? அதை பேசுறதுக்காகத்தான் நாடாளுமன்றம் போகிறாங்க. அதை கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் யாரு? சின்ன நம்மூரில் இந்த அண்ணாமலை வாழ்வாழ்னு கத்துவார், எதுக்கு எடுத்தாலும் கத்துவார். இந்த அவரை பேசிட்டாங்க இவரை பேசிட்டாங்க, நாய் குறுக்க ஓடிச்சு, நாயிலேயே கட்டுப்படுத்த முடியாத அரசாங்கம், எறும்பு போச்சு நான் போற வழியில எல்லாம் பேசுற. மணிப்பூர் எரிந்து கொண்டு இருக்கிறது என்றால் அதை பற்றி பேசாமல் இன்னைக்கு வர ஒரு பிரதமர் அங்கே போனாரா? இவர் கேட்கிறாரு, இது நியாயமான கேள்வி. முதலமைச்சர் இங்க இருக்காரு, ஏங்க அந்த கள்ளக்குறிச்சிக்கு போனா என்ன?
அது நியாயமா இருக்கணும்னா நீங்க என்ன கேட்டிருக்கணும்? 1.5 வருஷமா எரிஞ்சிட்டு இருக்கேன், இந்த பிரதமர் அங்க போகவே இல்லையே ஏன்னு கேட்டுக்கணும்ல. நான் அவர் அதை சம்பந்தமா பேச வைக்கிறதுக்கு நாடாளுமன்றத்தையே கூட்ட வேண்டியது இருந்தது ஏன்னு கேட்டிருக்கணும்ல. அந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லைன்னு எதிர்கட்சியெல்லாம், சாரி, அதனுடைய கூட்டணி கட்சியெல்லாம் வெளியே வந்த பிறகும் பிரேன் சிங் அரசாங்கத்தை, பைரேன் சிங் அரசாங்கத்தை நீங்க ஒண்ணுமே பண்ணலையே, உங்களை என்ன பண்றதுன்னு கேட்கிறேன். அவருக்கு பாதுகாப்பு இல்லை, டீச்சருக்கு பாதுகாப்பு இல்லை. எஸ், பாதுகாப்பு இருக்கணும் கட்டாயம். தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படணும். எல்லா உயிர்களையும் பாதுகாக்கிறதுக்கு தான் அரசாங்கம் இருக்கு, அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா அடி விழுந்துக்கிட்டே இருக்கு, செத்துக்கிட்டே இருக்கான். நீங்க உங்க போலீஸ் ஸ்டேஷன் பாதுகாப்பா இல்லை, போலீஸ் ஸ்டேஷன்ல கொள்ளையடிக்கிறான், துணை ராணுவ படைகள்னால அதை கட்டுப்படுத்த முடியல. இம்பால் வேலியில இருக்கக்கூடிய கொக்கி இனத்தவர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க, மேலே இருந்த மெய்ட்டி மற்ற இனத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இம்பாலுக்கு வந்துட்டாங்க. என்ன நீங்க பேசுறீங்க? உங்களுக்கு பேசுறதுக்கு தார்மீக உரிமை என்ன இருக்கு? இதை பேசுவதற்கு இந்தியாவில் நாடாளுமன்றம் இல்லை என்றால் அது நாடாளுமன்றம் இல்லை, அதுக்கு அது வேற ஏதாவது தொழுவாங்க. இதைத்தான் பேசுவாங்க. இதை பேசுவதற்கு எதிர்கொள்வதற்கு திராணியற்ற முறையில் இந்த அரசாங்கம் ஓடி இருக்கு. இவரு ஒரு பெரிய வீரர், 56 இன்ச்சு அது இது லொட்டுலோஸ்க்கு எல்லாம் ஒரு பக்கம் பட்டம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்க ஊர்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை சந்திப்பதற்கு திராணியற்றவர் இவர். ஒரு போதும் நேரடியாக சந்தித்து அவர் பதில் சொன்னதே கிடையாது. இவர்கிட்ட என்ன இல்லை? உண்மை இல்லை. உண்மையும் நேர்மையும் இருந்தால் அதான் பாரதி சொன்னான், உள்ளத்தில் உண்மையுண்டாயின் வாயினிலே ஒளியுண்டா. இல்லைன்னா நீங்க கிண்டலும் கேலியும் அடிச்சுட்டு நான் அந்த ஊருக்கு போனேன் இந்த ஊருக்கு போனேன்னு பேசிட்டு தான் போகும். சாத்தான் வேதம் போதுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இது பண்ணதுலேருந்து எலெக்ஷன் முடிஞ்ச வரை 173 கூட்டத்தில் பேசியிருந்தார். அதில் 100 கூட்டங்களில் இஸ்லாமிய வெறுப்பு, ஹேட் ஸ்பீச் யார் சொன்னா? 2 மாடு வச்சிருந்தா ஒரு மாட்டை இழுத்துட்டு போயிடுவான்னு யார் சொன்னா? எந்த நாட்டில் எந்த பிரதமர் இப்படி பேசுனாங்க? உங்களுடைய சொத்துக்களை பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதாவது என்னது? வீடு, நிலம், பணம், இதர சொத்துக்கள், தங்கம், வெள்ளி, என் தாலியை கூட அறுத்துட்டு போயிடுவாங்கன்னு பேசுனது யாரு? பொறுப்பா பேசினாரா? ஒரு பிரதமர் பேசுற பேச்சாது? ஜார்க்கண்ட்ல போய் ஊடுருவல்காரர்கள்னு பேசினாரா? இந்த நாட்டினுடைய எல்லையை பாதுகாப்பது யாரு? போலீஸா பாதுகாக்குது? இல்ல ஹோம் கார்டு பாதுகாக்கிறாங்களா? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், ராணுவம், துணை ராணுவம், இவங்க தானே எல்லையை பாதுகாக்கிறாங்க. எல்லைக்கு அப்பால இருந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் காலத்தில் தானே வந்திருக்கணும். 10 வருஷத்துக்கு முன்னால் வர நீங்கள் தானே ஆண்டுகிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்தில் நீங்கள் தானே இருக்கீங்க. எல்லையை பாதுகாக்க வேண்டியது அதானே. இப்போ மார்க்சிஸ்ட் கட்சியோட அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் பிருந்தா காரத் கேட்டாங்க, சரிங்க, உங்கள் கையில் எல்லா ரெக்கார்டும் இருக்குல்ல, அதானிக்கும் அம்பானிக்கும் சுரங்கத்துக்கு எவ்வளோ இடம் கொடுத்துருக்கீங்க, சாதாரண மக்களுக்கு எவ்வளோ பேர் அடித்து விரட்டப்பட்டிருக்காங்கன்னு அந்த லிஸ்ட்டை நீங்கள் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி ஒரு அப்பீல் பண்ணுவதற்கு கூட அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. அவர் அப்படியெல்லாம் பேசுறது இருக்குல்ல, அதனாலதான் நம்ம ஊர்ல சொன்னாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னாங்க. நல்ல ஆள் பேசுற மோசமான வார்த்தை, மோசமான ஆளுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கவர் நல்ல விஷயத்தை சொன்னா அதை கேளுங்கன்னு சொன்னாங்க. நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராக இருக்கலாம், ஆனால் வெறுப்பின் பிதாமகன். அவர் பேசுவது சாத்தான் வேதம் போதுவதற்கு சமம். வெள்ளம் வந்ததா? காப்பாத்துறதுக்கு ஹெலிகாப்டர் வந்ததா? அந்த ஹெலிகாப்டருக்கு காசு யார் கொடுக்கணும்? தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கணும்.
மோடியார்
ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல, கந்து வட்டிக்கார மாதிரி வாங்கினான்.
கொடுக்கல.
இதே மாதிரி 2018 ஒரு படம் கூட வந்திருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சினிமா வந்திருக்கு. 2018 எப்படி வெள்ளம் வந்தது அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளத்துக்கு கொடுத்த அரிசிக்கு கூட காசு வாங்கினாங்க. காசு கொடுக்கல அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்குற பணத்துல இருந்து எடுத்துப்பேன்னு சொன்னாங்க. அது வெறும் நிலச்சரிவு சம்பந்தமானதா? மனிதர்கள் இறந்து போனார்கள், அவங்க வாழ்வாதாரத்தை உருவாக்கணும், அதுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கலன்னா ஒன்றிய அரசாங்கத்துக்கு வரி எங்க இருந்து வருது? நம்மகிட்ட இருந்து தானே வருது. இது மக்களை பத்தி பேசுறது இல்லையா? மணிப்பூர்ல யாருங்க எரிஞ்சிட்டு இருக்குதா? நரேந்திர மோடி பொம்மைகளை எரிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரா? பொம்மை வீடுகள் இடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காரா? இறந்ததெல்லாம் பொம்மைன்னு நினைச்சிட்டு இருக்காரா? இது வந்து பயங்கர ஆணவத்தின் உச்சம். மக்களை பத்தி பேசலைன்னா நீங்க அதானி விஷயமும் அதே போலதான். அதானி கிட்ட 7 ரூபாய்க்கு கொடுத்து ஒரு மாநில அரசாங்கம் அல்லது வந்து நீங்க சோலார் பவர் கார்பரேஷன் ஒரு யூனிட் வாங்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த காசை யார் கட்ட போறா? அந்த மாநில மக்கள். மாநிலம்னா அரசாங்கம். அரசாங்கம் யார்கிட்ட வாங்கும்? உங்ககிட்டையும் என்கிட்டையும் வாங்கும். அப்ப இது மக்களை பத்தி பேசுறது இல்லையா? மக்களை பத்தி பேசுறதுன்னா எதுன்னு இந்த இவர் நினைச்சிட்டு இருக்காரு? மாட்டை பத்தி பேசுகிற மனிதர் இதை பத்தி பேசுறாரு. எல்லா நேரமும் love jihad, land jihad, employment jihad, vote jihad, இப்படி ஜிஹாத்துகளை பற்றி பேசி கொண்டிருக்கிற நரேந்திர மோடி மக்களை பற்றி எதிர்க்கட்சிகள் பேசுவது இல்லை என்பது முதலை கண்ணீர் வடிப்பதற்கு சமானம். அவருக்கு இப்படியெல்லாம் பேசுறதுக்கான தார்மீக உரிமையை இழந்து விட்டார். 10 வருஷம் கழிச்ச பிறகு அவர் அப்படித்தானா பேசுறாருன்னா அவரு தன்னுடைய பிரதமர் என்கிற நிலைப்பாட்டிலிருந்து கீழே இறங்கி வந்து விட்டார்.
அதிகார பசி கொண்ட கட்சிகள் வந்து மக்கள் வந்து நிராகரிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்களே, ஒருவேளை மகாராஷ்டிரால தேர்தல் நடந்து கொண்டிருக்கு, அதை குறிப்பிட்டு அவர் சொல்றாருன்னு நினைக்கிறீங்களா?
அதிகார பசினா என்ன தெரியுமா? நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குறது, சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குறது. தன்னிடம் இருக்கிற அதிகாரியை நீங்க வந்து சண்டிகார்ல ஒரு மேயர் தேர்தலுக்கு கூட நல்ல ஓட்டை நிராகரிக்க வச்சது சிசிடிவி கேமரால பார்த்தோம்ல, அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா? அதுக்கு பேர் தான் அதிகார பசி. கோவாலையும் மணிப்பூர்லையும் காங்கிரஸ் அதிக சீட்டு வாங்கின பிறகு அந்த அரசாங்கங்களை எதிர்கட்சியில இருந்தவங்களை விலைக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்தாங்களே, அதுக்கு பேர் அதிகார பசி. திரிபுரால மொத மொத ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்காம 7 எம்எல்ஏக்கள் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து விலைக்கு வாங்கினாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு அதிகார பசி. நீங்க எப்படியாவது ஆட்சியில இருக்கணுங்கிறதுக்காக சந்திரபாபு நாயுடுக்கும் பீகாருக்கும் அங்க 36,000 கோடி, இங்க 15,000 கோடின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றிய அரசு எல்லாத்துக்கும் சமமான அரசாக இல்லாம அதுக்காக எங்க காசை எடுத்து கொடுத்தீங்க பாருங்க, அதுக்கு பேரு அதிகார பசி. மணிப்பூர் எரிஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லைன்னு இன்னைக்கு வர போகாம இருக்கீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு அதிகார பசி. உங்களோட கூட்டணியில இருந்த ஆரம்பம் தொட்டு பிஜேபி ஆரம்பிச்ச போது கூட்டணியில இருந்த சிவசேனா அதிகாரத்துல உங்க ஆளு இருக்கணுங்கிறதுக்காக அதை உடைச்சு காலி பண்ணீங்கல்ல, அதுக்கு பேரு அதிகார பசி. எந்த அஜித் பவார் மேல 4000 கோடி ஊழல்னு சொல்லிட்டு அந்த அஜித் பவார்கிட்ட போய் ஓட்டு கேட்டீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு தான் அதிகார பசி. காங்கிரஸ்ல இருந்தபோது ஹிமந்தா பிஸ்வா சர்மா, இன்னைக்கு அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டரா இருக்கவர், அவர் பேர்ல இதே மாதிரியான ஒரு வழக்கு, அதானி பேர்ல இப்ப போட்டிருக்காங்கல்ல வழக்கு, இதே மாதிரியான வழக்கு. அந்த ஆளை அவ்வளவு காலமும் திட்டிக்கிட்டே இருந்துட்டு இப்போ நீங்க சீஃப் மினிஸ்டர்னு வச்சிருக்கீங்க பாருங்க, அதுக்கு பேரு அதிகார பசி. எனவே அதிகார பசி கொண்டவர் நரேந்திர மோடி தான், பிஜேபி தான், அவர்களை இயக்குகிற RSS தான். பைபிள்ல ஒரு வாசகம் உண்டு, நீ வந்து உன் கண்ணில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இதை பார்க்காம இன்னொருத்தங்கள்ல இருக்க தூசியை ஏன் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக ஊர்ல சொல்லுவாங்க, உன் முதுகுல இருக்க அழுக்க முதல்ல பாருன்னு. நரேந்திர மோடி என்கிற மனிதர் எல்லா தார்மீக விழுமியங்களையும் அதை அழித்து விட்டு நிற்கிற நபர். எனவே அவருக்கு அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கான எந்த உரிமையும் கிடையாது. அதிகார பசினா அவர் தான் அதிகார பசி. இந்த முறை ஜெயிச்ச உடனே பிஜேபியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக நரேந்திர மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் வச்சுட்டு நான் தான் தலைவர்னு போயிட்டு கேட்டார்ல, அதுக்கு பேர் அதிகார பசி. அவர் ஊர்ல இருக்க எல்லாத்தையும் பாரு, திருடன் திருடன்னு கட்டுறாரு. நரேந்திர மோடி அதானியோடும் அது போன்ற பெரும் முதலாளிகளோடும் சேர்ந்து அடிக்கிற கொள்ளையை மறைப்பதற்காகத்தான் இப்படி பேசுறார். அவருக்கு தார்மீக உரிமை இருந்தா PM CARES ஃபண்டில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்ற வெளிப்படையா சொல்லுங்க. அது பொதுமக்களுடைய பணம் தானே, ட்ரஸ்ட் பணம் தானே, சொல்லுங்க. நாங்க வெளிப்படையா இருக்கோம், இவ்வளவு வாங்கணும், இவ்வளவு செலவழிச்சிருக்கோம்னு ஏன் சொல்லல? ஏன் ரைட் இன்ஃபர்மேஷன்ல கொடுக்க மாட்டேன்றீங்க? எனவே அவர் அதெல்லாம் பேசுறதுக்கு அவர் வெளிப்படைத்தன்மை உள்ளவர் கிடையாது. அவர் வந்து அவருடைய மூலதனமே அதுதானே, மற்றவர்களை அவதூறு செய்வதன் மூலமாக தங்களை யோக்கியர்களாக காட்டிக்கொள்வதுதான் அவர்களுடைய மூலதனம். அதுல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. எனவே அது தொடர் வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இந்தியாவினுடைய வரலாற்றில் விடுதலை போராட்டத்தில் பங்கு கொள்ளாத ஒரே ஒரு கட்சி தான் தான் தேசபக்திக்கு சர்டிபிகேட் கொடுக்கிற கட்சின்னு சொல்ற அவலத்தை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். RSS, இப்போது இருந்த ஆல் இந்தியா ஹிந்து மகாசபா, அல்லது அதுக்கு பின்னால வந்த ஜனசங்கம், இப்போது இருக்கிற பாஜக, இதனுடைய மூதாதையர்கள் சுதந்திர போராட்ட காலத்துல இருந்தாங்கல்ல, இவங்க யாராவது ஒருத்தர், ஒரு மாநிலத்துக்கு ஒருத்தர் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டாங்களா? இப்ப நான் சொல்லுவேன், தைரியமா சொல்லுவேன், தோழர் சங்கரையா, இப்போ உயிரோடு இருக்கிற தோழர் நல்லக்கண்ணு, KP Janaki Ammal, P Ramamurthy, ஒரு பெரிய பட்டியலை சொல்ல முடியும். ஒரே ஒரு ஆளை சொல்லுங்க, அவங்கள பிரிட்டிஷ்காரனோட கூடி இருந்தவங்க. எனவே அவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்களோட இணங்கி போவாங்க, மற்றவங்க மேல அவதூறு சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய இயல்பு.